السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான ஒரு நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மலகையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நாம் யார் நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி பரிபூர்ணமான ஷிஃபாவை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருவானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு மகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் எடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அனுலிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான முஃமின்களே, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே சபையை கூட்டி சஹாபா கணத்தில் உரையாற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்படி பேசிக் கொண்டிருக்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, எத்தலு அலைனா ரஜுலுன் மின் அஹ்லில் ஜன்னா, இப்பொழுது ஒரு மனிதர் வருவார், அவர்தான் சுவர்க்கவாசி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்படி சொன்னா சஹாபாக்கள் என்ன செய்வாங்க? திரும்பி பார்க்கறாங்க, யார் வர போறா அப்படின்னு எதிர்பார்ப்போடு திரும்பி பார்க்கிறார்கள். பார்த்தால் சாதும் அபி வக்காஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, ஒழு செய்து தாடியெல்லாம் தண்ணீர் சொட்ட சொட்ட தன்னுடைய காலணிகளை இடது புஜத்தில் உள்ளே வைத்துக் கொண்டு சபைக்குள் உள்ளே வருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, பார்த்துக்கிட்டீங்களா அப்படின்னா எல்லோரும் பார்த்தாச்சு. அடுத்த நாளும் சபை கூடுகிறது. ரசூலுல்லாஹ் திரும்பி சொல்றாங்க, எத்தனோ அலைனா ரஜுலுன் மின் அஹ்லில் ஜன்னா, இப்போ ஒரு ஆள் வருவார் பாருங்க, அவர் சொர்க்கவாசி அப்படின்னா. சஹாபாக்கள் அப்படி தேடுறா, உள்ளுக்குள்ள யார் இல்லை, யார் வரப்போறா அப்படின்னு எதிர்பார்ப்போடு இருந்து கொண்டிருக்கிற பொழுது அதே சஹாபி மீண்டும் வருகிறார் சபைக்கு. பெருமானார் சொன்னாங்க, பார்த்துக்கிட்டீங்களா அப்படின்னா. மூணாவது நாளும் சபை கூடுகிறது. ரசூலுல்லாஹ் அதே மாதிரி சொல்றாங்க, எத்தனோ ஆலைனா ரஜுலுன் மின் அஹ்லில் ஜன்னா, இப்போ ஒரு ஆள் வருவார் சொர்க்கவாசி பார்த்துங்க அப்படின்னா. சஹாபாக்கள் இன்னைக்கு யார் வர போறாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. பார்த்தா இரண்டு நாள் வந்த அதே சஹாபி சாதனம் அபிவக்காசத்தி அல்லாதவங்க உள்ள வர்றாங்க. ஏன்னா சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் முழுமையான ஈமான் என்ன அப்படின்னா, யாரை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு சொர்க்கவாசின்னு சொல்றாங்களோ சொர்க்கவாசி தான். எப்படிங்க, யாரை குறித்து ரசூலுல்லாஹ் சொர்க்கவாசின்னு சொல்றாங்களோ அவங்க சொர்க்கவாசி தான். இப்போ நான் சொல்றேன் உங்களை சொர்க்கவாசிங்கிறேன், அல்லாஹ் ஆமீனாக்கும், அது வேற பிரச்சனை. ஆனால் நிச்சயம் கிடையாது. ஏன்னா எனக்கே சொர்க்கமா இல்லைன்னு எனக்கே தெரியலையே, நான் எப்படி இன்னொரு ஆள் சொல்ல முடியும்? ஆனால் அப்படி சொன்னால் அல்லாஹ் அது கபூல் செய்யணும், அது வேற பிரச்சனை. ஆனால் நபி சொன்னால் அவர் சொர்க்கவாசி தாங்க, மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, நாளை மறுமையில எழுபதனாயிரம் பேர் கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கம் போவார் அப்படின்னு சொன்னாங்க. உக்காசாரங்க நினைக்கிறாங்க, யார் சொல்லுதா அந்த எழுபதனாயிரத்துக்கு நான் ஒன்றாக இருக்க வேணும்னு சொல்லி ஆசை ஆசைப்படுகிறேன். நபி சொன்னாங்க, நீ சொர்க்கத்துக்கு போயிடுவேன் அப்படின்னா. எழுபதாயிரம் பேர்ல கேள்வி கணக்கு கேட்காம சொர்க்கத்துக்கு போறாங்கல்ல, அதில் நீங்க ஒரு ஆள் அப்படின்னாங்க. இன்னொரு சாமி எழுத்தார், யார் சொல்லி நானும் போகணும் அப்படின்னாங்க. சபகக்கு உக்காசா உக்காசம் முந்தி கொண்டா நீங்க உட்காருங்க அப்படின்ட்டாங்க. இப்போ உக்காசா அந்த எழுபதாயிரம் பேர் ஒருவர் என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு நினைச்சா அவங்களும் சொல்லியிருக்கலாம். ஆனா ஸல்லல்லாஹு சொன்னா சொன்னதுதான். அது சஹாபாக்கள் நல்லா விளங்கியிருந்தாங்க. இங்க ஸல்லல்லாஹு மூன்று நாள் குறி சொல்றாங்க, இப்ப சொர்க்கவாசி வருவார் பாருங்க, சொர்க்கவாசி வருவார் பரவான்னு அவங்க சஹாபாக்கெல்லாம் எதிர்பார்த்தா ஒரே சஹாபி மூன்று நாள் வர்றாரு. எப்படி வர்றாரு? ஒழு செஞ்சு தாடியெல்லாம் தண்ணீர் சொட்ட சொட்ட தன்னுடைய காலணிகளை செருப்பை அக்குள் வைத்துக் கொண்டு சபைக்குள் வருகிறார். இந்த சபையில் இருக்கக்கூடிய அமர் அப்துல்லா அமருன் ஆசத்தி அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹ் இவர் போய் மூணு சொர்க்கவாசிட்டாங்களே, ஏதோ நைட்டெல்லாம் அமல் செய்வாங்க போல தெரியுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சபை முடிஞ்ச உடனே அவங்கள்ட்ட போய், பாபா எங்கள் வாப்பாட்ட சண்டை போட்டு வந்துட்டேன், மூணு நாள் சத்தியமாக வீட்டுக்கு வர மாட்டேன் சத்தியம் பண்ணிட்டு வந்துட்டேன், நீங்கள் சொர்க்கவாசியாச்சே, கொஞ்சம் மூணு நாள் அடைக்கலம் கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்லிடுக்கிறாங்க. அவங்கள்ட்ட அனுமதி கேட்குறாங்க, சொர்க்கவாசியாச்சே வீட்டுக்கு வர்றாங்க வேறன்னு சொல்லுவாங்களா பாப்பா அப்படின்ட்டாங்க. இவங்களும் போயாச்சு. அங்கே சாதனம் அபிவகாசத்தோட வீட்டுக்கு கூட்டு போகிறாங்க.
சாப்பிட்றாங்க, நைட்டில் படுக்கிறாங்க. சாதுவும் அபிவக்காசத்தையும் தான் நல்லா தூங்குறாங்க. ஆனால் அப்துல்லா அமரதி அல்லாஹ் தாலா ஆசை நினைச்சிட தூங்காம வேடிக்கை பார்த்துட்டே இருக்காங்க. இவங்க என்ன செய்யறாங்க, நம்ம தூங்கிட்டோம்னா அமல் செய்யறதை பார்க்க முடியாதுன்னு சொல்லி தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. தூங்காம உட்காந்துட்டு இருக்கிறாங்க, படுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா சாது அபிவக்காசதி அல்லாஹ் சொர்க்கவாசி சொன்னாங்கல்ல, அவர் நல்லா தூங்குறார். பார்த்தா என்ன, நைட்ல எழுந்திரிச்சு தஹஜ்ஜுத் தொழுறாங்க, அப்புறம் ஃபஜ்ர் தொழுறாங்க, அவங்க வேலையை பார்க்கறாங்க. மூணு நாளாக இவர் தூக்கம் கெட்டு போச்சு. ஆனா சொர்க்கவாசி நல்லா தூங்குறாரு. காலையில எழுந்து தஹஜ்ஜுத் தொழுறாங்க, ஃபஜ்ர் தொழுறாங்க, அவ்வளவுதான். மூணு நாள் ஆன பிறகு போயிடுவாங்க, பாபா என் வாப்பாடு சண்டையும் போடல, ஒன்றும் போடல. ரசூல்லா அந்த மூணு ச மூணு நாள் சபையில சொர்க்கவாசி வருவார் சொர்க்கவாசி வருவார்னாங்க. மூணு நாளும் நீங்க வந்தீங்க, ரசூல்லா சொர்க்கவாசி சொல்றாங்கன்னா உங்களுடைய ஏதோ மலை அளவுக்கு பெரிய அமல் இருக்கும் போல தெரியுது, விடிய விடிய ரொம்ப நெருங்கிட்டே இருக்கும் போல தெரியுது அப்படின்னு நினைச்சு வந்தேன். எனக்கு தூக்கம் கட்டுறது தான் மிச்சம், வேற ஒண்ணுமே இல்லை. ஏன்னா சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் தஹஜ்ஜுத் தொழுவாத சஹாபி யாருமே கிடையாது. ஏன்னா எப்படி நம்ம அஞ்சு வக்து கடமை நினைச்சோமோ, நபிமார்களுக்கு ஆறு வக்து கடமை, தஹஜ்ஜுத் சேர்ந்து அவங்களுக்கு கடமை. அந்த கடமையை இவங்க என்ன செஞ்சாங்கன்னா தனக்கும் கடமையை போன்று ஆக்கி கொண்டாங்க சஹாபாக்கள். என்ன நினைக்கிறாங்க, எல்லாம் தொழுவு தஹஜ்ஜுத் தொழுறாரு, ஃபஜ்ர் தொழுறாரு, இவரை போய் சல்லாஹ் சொர்க்கவாசினாங்கன்னு சொல்லிட்டு மூணு நாள் அந்த வீட்டில் வெளியே போகணும்னு சொல்லிட்டு சொர்க்கவாசி போய் சொன்னாங்க. ரசூல்லா சொர்க்கவாசி சொன்னாங்க. நான் சரி பொய்யை சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து அமலை ஏதாவது நல்ல அமல் செய்வீங்க, நம்மளும் செஞ்சு ரசூல்லாட்ட பாராட்டு வாங்கிடலாம், சொர்க்கவாசி பேர் வாங்கிடலாம் நினைச்சேன். பார்த்தா ஒன்றும் அப்படி மெச்சுற மாதிரி ஒரு அமலம் இல்லையே, நான் போயிட்டு வரேன் அப்படின்னாரு. சொர்க்கவாசி கூப்பிட்டாங்க, பாப்பா என்கிட்ட என்னத்தை பார்த்த? என்ன பார்த்தேன்? ஒன்றும் பார்க்கலையே. என்கிட்ட என்ன பார்த்த? நான் உங்கள்கிட்ட என்ன பார்த்தேன் அப்படின்னா, எந்த மனுஷனை பற்றி புறம் பேசுறது இல்லை, என்ன இல்லை புறம் பேசுறது இல்லை, அந்த ஒன்று தான் பார்த்தேன். அப்போ சொர்க்கம் சொன்னாங்கன்னா, நைட்டு படுக்கும் போது நான் என்ன நானே கேள்வி கேட்டுக்குவேன், இன்னைக்கு யாரையாவது ஏமாத்தணுமா அப்படின்னு. நான் யாரையும் ஏமாத்துறது இல்லை, எந்த முஸ்லீமையும் ஏமாத்துறது இல்லை, யாரை பற்றி புறம் பேசுறதும் இல்லை, பொறாமப்படுறதும் இல்லை, இது மட்டும்தான் பையன் இருக்குது. அதனால தான் ரசூலுல்லாஹ் அப்படி சொன்னாங்கன்னு சொன்னாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, பார்க்க சின்ன அமல் என்ன பண்ணுங்க, யாரை பத்தி பொறாமைப்படுறதும் இல்லை, யாரையும் புறம் பேசுறதும் இல்லை, யாரையும் நான் ஏமாத்துறது இல்லை, இது மட்டும் இருந்தாவே அவர் சொர்க்கவாசி சல்லாஹ் என்ன எழுதுனாங்க, மூணு தடவை சொல்றாங்க அப்படின்னா இந்த செயலை நம்மளால கட்டுப்படுத்த முடியுதா? ஒரு ஆள் ஒரு ஆளை சேர்ந்துட்டா இவரை பத்தி அவர், அவரை பத்தி இவர், இவர் அப்படியே பக்கத்து வீடு தாண்டி தாண்டி ஊரை ஃபுல்லா கழுவி, ஊரை ஃபுல்லா கழுவி புறம் பேசி அதுல ஏதோ லைக் பண்ணி அப்படின்னு சொல்லி நம்ம அப்படியே லைக் ஆகும். அது அடுத்தவங்க பத்தி பேசுறது பேசுனா அல்வா சாப்பிட்ட மாதிரி நினைச்சு உட்காந்து சாப்பிட்டு இருக்கேன். அல்லாஹ் காப்பான். அல்லாஹ் சொல்றான், அடுத்தவனை பத்தி புறம் பேசுறதுக்குத ஒரு சகோதரர் செத்த மாமிசத்தை கடித்து தின்பதற்கு சமம் அப்படின்னா, செத்த மாமிசம் மனுஷன் செத்து போய் கிடக்கான்னு வச்சுக்கலேன், யார் சாப்பிடுவான்? மனுஷனா சாப்பிடுவான், நாய் சாப்பிடுங்க, இல்ல பருந்து சாப்பிடும், கழுகு சாப்பிடும். சில சொல்றாங்க, அடுத்தவனை பத்தி புறம் பேசுறியே நாயே அப்படிங்கிறாங்க. எப்படிங்க? அடுத்தவனை பத்தி புறம் பேசுறவன அது சாதாரண மனுஷன் இல்ல, நாய் தான் செத்த பணத்தை திங்கும். அடுத்தவனை பத்தி பேசுனா அவன் நாய்ங்கிறாங்க, கழுகுங்கிறாங்க, பறவை காக்கங்கிறாங்க. இவ்வளவு துர்க்குணத்தை வச்சு உலகத்தை வாழ்றோம்னா நாம் எப்படி சொர்க்கவாசியா இருக்க முடியும்? இப்ப சொர்க்கம்னா ஏதோ விடிய விடிய தொழுவோம், குர்ஆன் ஓதிட்டு இருக்கோம் அப்படி அல்ல. யாரை பத்தியும் பேசலனாவே நம்ம சொர்க்கவாசி தான். நம்ம யாரை நம்ம அடுத்தவரை பத்தியே பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம நரகவாசி தானே அப்படின்னு அர்த்தம். அல்லாஹ் காப்பாத்து. சல்லா சொல்லுவாங்க, எந்த மனிதர் இரண்டை பாதுகாத்துக் கொண்டாரோ அவரை நான் நரகத்தை விட்டு பாதுகாத்து சொர்க்கத்தை வாங்கி தரேன். ஒண்ணு நாவு, ரெண்டாவது மர்மஸ்தான். இந்த நாவு இருக்குத, அல்லாஹ் அக்பர், மோசமானதுங்க. காலையில நம்ம எரிச்ச உடனே என்ன ஊருக்கு அடிச்சுமா நா நாக்கிட்ட வந்து சரணடையுமா. எப்பா எதையாவது பேசுறாரா, நீ பேசிடுற, பல்ல உடச்சு போடுவாங்கிறான், மூஞ்சி கிழிச்சுருவாங்கிறான், டங்கு அறுந்துருங்கிறான். யார் பேசுறா? நாக்கு பேசுது, உடம்பு பிடிச்சிட்டான், பல்ல உடைச்சிருவேன், கண்ணை நோண்டிடுவாங்கிறான். அதாவது தயவுசெய்து காலையில் ஒரு உறுப்பெல்லாம் நினைச்சுதான் நாக்கு சரண்டராதான், தேவையில்லாம பேசுறாதடா. உனக்கு ரெண்டு கேட்டு போட்டிருக்காங்கல்ல, ரெண்டு கேட்டு தாண்டி பேசுவேன். பல்லுக்கு ஒரு கேட்டு, உதலுக்கு ஒரு கேட்டு, இந்த ரெண்டு கேட்டு தாண்டி உனக்கு எலும்பே இல்லையே, உடைக்கிறதுக்கு எலும்பே இல்லை. நாக்குன்னு சொல்லுவாங்கன்னா நாக்கில் நரம்பு இல்லைன்னு சொல்லுவாங்க, நாக்கில் நரம்பு கூட இல்லைம்பாங்க. அப்படிப்பட்ட இதை வச்சு நீ எதையாவது பேசிடுற, எனக்கு அடி கொடுத்த அப்படின்னு சொல்லி மற்ற உறுப்புகள் பேசுதான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் நாம் அடுத்தவரை பற்றி பேசாமல் இருந்தாலே நாம் சொர்க்கவாதி தான். எல்லாம் அல்லாஹ் ஜல்ல அப்படிப்பட்ட நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி அலைஹி வஸல்லிம்.